Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், மன அழுத்தமா? இந்த உணவுகளை சாப்பிடுங்கள். இந்த நவீன உலகில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப வளர்ச்சிகளுக்கு ஈடுகொடுத்து நாமும் வாழ்க்கையை வாழ வேண்டியுள்ளது. இதனால் உடல் அளவில் பல பிரச்சனைகள் மற்றும் மன அழுத்தம் போன்றவற்றிற்கும் ஆளாகின்றோம். இதற்கு நாம் அதனை சரி செய்வதற்கு ஏற்ப உணவுகளை எடுத்துக்கொண்டால் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. பச்சை காய்கறிகள். பச்சை நிற காய்கறிகளும் கீரை வகைகள், பிராக்கோலி, அவகேடா, வெண்டை ஆகியவற்றில் அதிகமாக folic acid, vitamin B nine இருக்கிறது. இது மூளையை புத்துணர்ச்சியாக வைத்து உற்சாகமாக செயற்பட உதவுகின்றது. நீங்கள் முன்கோபம் கொண்டவர் என்றால் உங்களது டென்ஷனை குறைக்க இவை உதவும். சாக்லேட்ஸ். சாக்லேட்ஸ்களில் ட்ரைட்டோபன் அதிகம் உள்ளது. இது உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை தரும். நாம் நலமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதை உணர உதவுவது செரோட்டோனின் என்ற ஒரு வகை ஹார்மோன் தான். அதனை அதிகப்படுத்த உதவுவது இந்த ட்ரைபோவன். இவை வாழைப்பழம், முட்டை இவற்றிலும் அதிகம் உள்ளது. மேலும் இவைகளை உண்ணும் போது உங்களுக்கு நிம்மதியான தூக்கமும் கிடைக்கும். தயிர். சிலர் செரிமான பிரச்சனைகளாலேயே மிகவும் சோர்வாக இருப்பார்கள். தயிரில் புரோபயோட்டிக் என்று சொல்லப்படும் நல்ல பாக்டீரியா உள்ளது. இது நல்ல செரிமானத்திற்கு உதவுகின்றது. மேலும் சின்ன விடயத்திற்கு கூட அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களும் தினமும் உணவில் தயிரை சேர்த்து வருவது இந்த பிரச்சனையை குறைக்கும். ஒமேகா த்ரீ. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் மன அழுத்தத்தை போக்க இந்த ஒமேகா த்ரீ உதவுகின்றது. காரணம், தெரியாமல் ஏற்படும் எரிச்சல் கோபத்தை கட்டுப்படுத்த உதவும். ஒமேகா த்ரீ குறைபாடு ஏற்பட்டால் இதய வியாதி, நினைவுத்திறன் குறைபாடு, பைபோலார் எனப்படும் நரம்பு தளர்ச்சி நோய் போன்ற பல பாதிப்புகள் ஏற்படுகின்றது. எனவே ஒமேகா த்ரீ நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்கள். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், மன அழுத்தமா? இந்த உணவுகளை சாப்பிடுங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.